Praise the Lord. மீட்பும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாவதாக. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 27வது வசனம். அந்நாளில் உன் தோளினின்று அவன் சுமையும் உன் கழுத்தினின்று அவன் நுகமும் நீக்கப்படும். அபிஷேகத்தினால் நுகம் முறிந்து போகும். ஆண்டவருடைய நாம் மகிமைப்படுவதாக. இந்த ஜூலை மாதத்தில் 28வது நாள் ஓய்வு நாளுக்கு நேரம் நம்ம வந்திருக்கிறோம். இந்த வருஷம் 2024 210வது நாளுக்கு நேராக வந்திருக்கிறோம். இந்த ஆண்டில் 30வது ஞாயிற்றுக்கிழமைக்கு நேராக நம்ம வந்திருக்கிறோம். கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. நம்முடைய வாழ்க்கையில் நிறையா விஷயங்களில் தடுமாற்றம் இருந்திருக்கிறது. சிலருக்காக ஜெபிக்கும் போது அற்புதம் நடக்கும். சில நேரத்தில் நாம் ஜெபிக்காமலே நமக்கு அற்புதம் நடக்கும். ஆனால் நம்ம எப்படி நினச்சிட்டு இருப்போம், நமக்கு அற்புதம் நடந்துச்சு, நாம் எப்படி வேணால் வாழலாம்னு நினச்சிட்டு இருப்போம். நமக்காக யாரோ ஒருவர் ஜெபித்திருப்பாங்க, நமக்காக யாரோ ஒருத்தர் ஸ்தோத்திரம் பண்ணியிருப்பாங்க. அதனால் நமக்கு பாதுகாப்பு இருந்திருக்கிறது. எனக்கு ஒரு சகோதரர் தெரியும். அவங்க சொன்னாங்க, நான் என்ன பாவம் பண்ணாலும் கர்த்தர் எனக்கு சொப்பனத்தில் பேசிகிட்டு இருக்கிறார், என்னோட கூட கர்த்தர் இடைப்பட்டுக்கிட்டே இருக்கிறாருன்னு சொல்லுவாங்க. எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்கும், ஏன் இப்படி, ஏன் இப்படி, இவர் இப்படியே சொல்லிட்டு இருக்கிறாரு, இவ்வளோ பாவத்தில் இருக்கிறாங்களே. ஆண்டவர் சொன்னார், அவன் ஜீவன் காப்பாற்றப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. அவன் அந்தரத்தில் தான் இருக்கிறான். அந்தரங்கமான வாழ்க்கையில் அவன் இருந்தாலும் அவன் அந்தரத்தில் தான் இருக்கிறான். எப்பொழுது வேண்டுமானால் அவன் முடிந்து போகும். ஏன் ஆண்டவரே அவனுக்கு சொப்பன தரிசனத்தில் பேசுறீங்க? இல்லை, ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரித்திருக்கிற சாத்தான் அவனை இப்பொழுது பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறான். அவனுடைய ஜீவனை மட்டும்தான் நான் காப்பாற்றி வந்துட்டு இருக்கிறேன். ஏன்னா அநேகர் அவனுக்காக ஸ்தோத்திரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அநேகர் அவனுக்காக ஜெபிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அநேகர் அவனுக்காக உபவாசத்தில் அவனுடைய பெயரை சொல்லி ஸ்தோத்திரம் பண்ணிட்டுருக்காங்க. அந்த ஒரு காரணத்துக்காக அவனுடைய ஜீவனை நான் பாதுகாத்துட்ருக்கிறேன். ஆனால் அவன் பார்க்குற சொப்பனமும் தரிசனமும் நடக்கிறது போல இருந்தாலும் அது நான் கொடுக்கல, அது பிசாசு கொடுக்கிறது. அவனுக்குள்ளே இருக்கிற பாவங்கள் தான் அவனை இந்த அளவுக்கு நடந்திருக்கு. நான் எப்படி பாவியாக இருக்கிற ஒருவனோடு நான் பேச முடியும்? ஒருவன் பாவியாக இருப்பானானால் அந்த பாவத்தை விட்டு மனம் திரும்ப வேண்டும் என்று தானே நான் சொல்லுவேன். அவன் பாவியாக இருக்கும்போது இன்னொரு பாவியாக இருக்கிற ஒரு மனுஷனுக்கு எப்படி நான் அவன் மூலமாக நான் வார்த்தையை கொடுக்க முடியும் என்று கர்த்தர் சொன்னார். என் அன்பு பிள்ளைகளே, இதை எப்படி சரிப்படுத்துவது ஆண்டவரே? நான் ஆண்டவர்கிட்ட நான் கேட்கும்போது சொன்னார், அபிஷேகம்தான்.
அபிஷேகம்தான் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் அற்புதத்தை கொண்டு வரும். எனக்குள்ள அந்த அபிஷேகம் இருந்தது. அந்த பிசாசை மேற்கொண்டது அந்த அபிஷேகம் வந்த பின்பு வார்த்தையினால் தான் நான் ஜெயிச்சேன் என்று கர்த்தர் சொல்ல சொன்னார். அன்பு பிள்ளைகளே, ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கதாக இந்த பைபிள் வசனத்துக்கு தான் பிசாசு பயப்படுவானே தவிர நம்முடைய உபவாசத்திலேயோ ஜெபத்திலேயோ துதியிலேயோ பாடலையோ ஆராதனையிலேயோ ஊழியத்திலேயோ கிடையாது. அதை நம்பிடாதீங்க. இந்த வசனத்தை மட்டும் நம்புங்க. இந்த வசனம் தான் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற விசனங்களை மாற்றும். இந்த வசனம் தான் நமக்கு ஒரு அற்புதத்தை செய்யும். இந்த வசனம் தான் நமக்கு அதிசயத்தை செய்யும். வசனத்தை விட்டுடாதீங்க. உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் சொல்கிறேன், அபிஷேகத்தினால் நுகம் முறிந்து போகும். இன்னைக்கு உங்கள் மேலே சாத்தான் வச்சிருக்கிற கட்டுகள் உடைந்து போக போகிறது. ஏன் தெரியுங்களா? அபிஷேகம் உங்கள் மேலே வரும்போது அந்த அபிஷேகத்தை விட்டுடாதீங்க. அபிஷேகம் யாருக்குள்ளெல்லாம் இருக்கிறதோ அவங்க நிச்சயமாக பிழைப்பார்கள், அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள், அவர்களுடைய வாழ்க்கை நன்மையால் நிரம்பும். அபிஷேகத்திற்காக ஏங்குங்க, அபிஷேகத்துக்காக பிரயாசப்படுங்க, அபிஷேகத்துக்காக கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசுவின் ரத்தம் பாவியாக இருக்கிறவங்களை மட்டும்தான் இயேசுவின் ரத்தம் சுத்திகரிக்கும். ஆனால் பரிசுத்தாவியனோட அபிஷேகம் எந்த பாவி மேலையும் இறங்கி வராது. கெட்ட வார்த்தை பேசியிருக்கிறவங்க மேலே வராது. அடிக்கடி கோபமாக இல்லை அடிக்கடி வேதனையாக அடிக்கடி உலகத்தை பிரகார பாவங்களை ஈடுபட்டுக்கிட்டு அடிக்கடி உலகத்தோடு கூட ஒத்த விஷயம் தரித்திருக்கிறவங்க மேலே பரிசுத்த அபிஷேகம் இருக்காது. அந்நிய பாஷை பேசலாம், அபிஷேகம் இருக்காது. அபிஷேகம் இயேசுவின் ரத்தத்தினால் கழுவப்பட்டிருக்கிற ஒரு மனுஷன் மேலே, ஒரு மனுஷன் மேலே மட்டும்தான் அந்த அபிஷேகம் வந்து தங்கும். எனக்கு பிரியமானவர்களே, அபிஷேகத்தை இழந்துடாதீங்க. நான் ஏற்கனவே பேசிட்டு இருக்கிற அந்நிய பாஷையை இப்போ நான் பேசுகிறேன், அதனால எனக்கு அபிஷேகம் இருக்குன்னு நினச்சிடாதீங்க. அபிஷேகம் இயேசுவை போல மாற்றும். அபிஷேகம் பரிசுத்தாவியனோடு இருக்க பிரயாசப்படும். அபிஷேகம் பிதாவின் சித்தத்தை செய்ய நம்மளை உந்துதல் பண்ணும். அபிஷேகம்தான் இயேசப்போடைய அன்புக்காக ஜனங்களை சபைக்கு நடத்த முயற்சி பண்ணும். அபிஷேகம் இல்லாத ஒரு வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையை வீணாக்கிடும். எனக்கு பிரியமானவர்களே, மிகுந்த கவனமாக இருங்க. இயேசுவின் நாமத்தில் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கர்த்தருடைய விலையேற பெற்ற ஆசீர்வாதம் உங்களை தொட்டு பலப்படுத்தட்டும். நீங்கள் ஆண்டவருடைய அன்பை நோக்கி பாருங்கள். அபிஷேகம் இல்லாமல் உங்களால் ஜெயிக்க முடியாது. நம்முடைய பிள்ளைகளுக்கு அபிஷேகம் தான் இருக்கணும். அவங்க ஜெபம் பண்ணுறதை நம்பக்கூடாது, அவங்க பாடத்தை நம்பக்கூடாது, உபவாசம் பண்ணுறதை நம்பக்கூடாது. அவங்க ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறாங்களே, அழகாக பாடுறாங்களே, வசனத்துக்காக இயங்குறாங்களேன்னு சொல்லி நம்பிடக்கூடாது. வசனம் அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும். அந்த அபிஷேகம் தான் அது நிலைத்திருக்க பண்ணும். அபிஷேகம் நமக்குள்ளே வரும்போது தான் அந்த வசனத்தை கொண்டு இந்த உலகத்தை நாம் மேற்கொள்ள முடியும். அபிஷேகம் இல்லாமல் ஜெயிக்க முடியாது. அதான் சொல்லப்பட்டிருக்கிறது, அபிஷேகத்தினால நுகம் முறிந்து போகும். ஜெபிக்கலாங்களா? பரிசுத்த அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை கேட்டுட்டு இருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களிலும் இல்லங்களிலும் வேலை ஸ்தலங்களிலும் பரிசலங்களும் பிரயாணங்களிலும் ஸ்கூல் காலேஜுகளிலும் ஹாஸ்பிட்டலிலும் வேலை ஸ்தலங்கள் எல்லா இடங்கள்லையும் அற்புதங்கள் நடப்பதாக. ஆமாண்டவர், இந்த 2024 வருஷத்தில் 210வது நாளுக்கு நேராக நாங்கள் வந்திருக்கிறோம். ஆமாண்டு, இந்த ஜூலை மாதம் 28வது நாளுக்கு நேராக வந்திருக்கிறோம். இந்த ஆண்டில் 30வது ஞாயிற்றுக்கிழமைக்கு நேராக வந்திருக்கிறோம். ஆண்டவரே, நீர் அருள் புரிவீராக. இயேசுவின் நாமத்தில் நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, கிருபை உண்டாகட்டும். அபிஷேகத்தை குறித்து உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயங்களில் ஏக்கம் உண்டாகட்டும். இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.